ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு நான் ப்ராடக்டை காமிச்சுக்கிறேன். இப்போ இங்கே இருக்கு இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் தான் வரும். ஸோ ஒரு பதினாலு ப்ராடக்ட்ஸ் இருக்கு. நம்ம ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு போட்டோம் அப்படின்னா நமக்கு ஐநூறு பிவி. பிவின்றது பாயிண்ட் வேல்யூ, அதாவது பிஸ்னஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க. அதான் பாயிண்ட் பிவி. நமக்கு வந்து இன்கம்க்கானது முக்கியமானது பிவி. ஸோ பார்த்துக்குங்க, எத்தனை ப்ராடக்ட் வருது. ஆயிரம் ரூபாய்க்கு இது நம்ம வெளில போய் மளிகை கடையில் வாங்கினா கூட நமக்கு கிடைக்காது இல்லையா? ஸோ இங்கே இத்தனை ப்ராடக்ட்டை நமக்கு கொடுத்து ஒரு வருமானத்துக்கான வாய்ப்பு தான். ஸோ அது இனி அதை எப்படி பா எப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இன்னும் நம்ம ஒரு டூ ஹண்ட்ரட் போது இன்னொரு நாலு ப்ராடக்ட் வந்துடும். ஸோ அப்போ எவ்வளோ ஆச்சு? ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு பதினேழு ப்ராடக்ட்டு நம்ம கிட்ட வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம இதன் மூலம் எப்படி பிஸ்னஸ் பண்ண போகிறோம், நம்மளுக்கு எப்படி வருமான வாய்ப்பு வரப்போகுதுன்றதை பார்க்கலாம்.
வணக்கம் பார்ட்னர்ஸ். இப்போ வந்து நம்ம ப்ராடக்ட் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு வந்து பதினாலு ப்ராடக்ட் வந்துருந்தது. இன்னும் ஒரு இரநூறுபா எக்ஸஸ் பண்ணால் நமக்கு ஒரு பதினேழு ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ நான் இப்போ எல்லாமே உங்களுக்கு எழுதி வச்சுட்டே நான் ஏன்னா நான் கேமரா தள்ளி வச்சு எழுதுனா ஒன்றும் தெரிய மாட்டேது. ஸோ நான் அதனால் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபுல் கிளியரிட்டியாக கொடுக்குறேன். இது வந்து ரொம்ப ஹாப்பி. என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி நான் வீடியோ போடுற பிளான் கிடையாது, திடீர் பிளான் இந்த வீடியோ. தூங்கிட்டு இருக்கும்போதேவும் ஒரு பிரதர் வந்து கால் பண்ணி இந்த மாதிரி பிஸ்னஸ் பற்றி சொல்லணும், எனக்கு தெரியல, கொஞ்சம் நீங்கள் டீட்டெயில்ஸ் கொடுக்கணுன்னாங்க. பட் ஆனால் அவங்க வந்து இங்கிலீஷ் தான் தெரியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து தமிழ் தான் தெரியும் அப்படின்னு. பட் ஆனால் வந்து ஸோ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்றதுக்காட்டிலும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் இன்னொரு சார் ரெஃபர் பண்ணாலும் அவருக்கு வந்து நான் இன்னொருத்தவங்ககிட்ட நான் எப்படி இது பேசணும் அப்படின்றதுக்காக தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ப்ளஸ் இருந்தாலும் மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நான் இப்போ பொதுவாக எல்லாத்துக்கும் ஷேரிங் பண்ணுறேன். ஸோ இப்போ இது என்னென்ன நம்ம ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு வாங்கும்போது ஒரு பதினேழு ப்ராடக்ட் கிடைக்குது. ப்ளஸ் வந்து இதில் வந்து அதை மெயின் வந்து நம்ம பார்க்கக்கூடியது பிவி. பிவி அப்படின்னா பிஸ்னஸ் வேல்யூ. அந்த பிஸ்னஸ் வேல்யூ அப்படின்றது நம்ம ரெண்டு ரூபா ரெண்டு டு மூணு ரூபாய்க்குள்ளே அந்த வேல்யூ கம்ப்ளீட் ஆகும். இப்போ ரெண்டு டு மூணு ரூபாய்க்கு வந்து ஒரு பிவி அப்படின்னு க கணக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும், மந்த்லி மந்த்லி ஒரு ஐநூறு பிவிக்கு நம்ம பில் பண்ணணும். ஸோ அந்த ஐநூறு பிவி அப்படின்றது எவ்வளோக்கு வருது, ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு வருது. நான் அதனால தான் உங்களை ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு நான் வாங்க சொல்கிறேன். இந்த இது வந்து இதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப், அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு பிவிக்கு நீங்கள் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரீபர்ச்சேஸில் ஆட் ஆகும்போது உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்டில் நீங்கள் கனெக்ட் ஆவீங்க. அப்போ ஐநூறு பிவிக்கு வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்காக இருக்கலாம், இல்லைனா ரெண்டு டு எட்டு தேதிக்குள்ளே ஆஃபர் பில் போடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு வாங்கினீங்கனாலே ஐநூறு பிவி உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரீபர்ச்சேஸில் உங்கள் வீட்டுக்கு தேவையானது ஒரு ஆயிரம் ரூபாய் வரலையும் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் அப்படி வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வாங்கும்போது முப்பது டு நாற்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே கிடைக்கும். நான் மினிமம் ஒரு முப்பது ரூபா. ஸோ முப்பது ரூபா ஒரு அமௌண்ட்டாக இதுக்காக நான் இங்கே வாங்கணுமா அப்படி இல்லை. முப்பது ரூபா இன்றைக்கி சிறுதுள்ளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இதே இது மளிகை கடைக்கு போனீங்கன்னா இந்த முப்பது ரூபா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் முப்பது ரூபா இருந்தால் அங்கே ரிட்டர்ன் வச்சுக்கோங்கன்னு கொடுப்பாங்களா? இல்லை. ஸோ அப்போ இந்த முப்பது ரூபா நமக்கு முக்கியம்தான். ஸோ அப்போது இதன் மூலமாக இன்னொரு இது விஷயம் என்னென்னா, நீங்கள் ஒரு ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு ஆயிரத்தி முந்நூறுபா ஆயிரத்தி முந்நூறுபா நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து வாங்கினீங்கன்னா நாலாவது மாதம் ஆயிரத்தி முந்நூறுபாய்க்கு ஃப்ரீ ப்ராடக்ட் கிடைக்கும். ரெண்டாவது வந்து எனக்கு வந்து வீட்டுக்கு எனக்கு வந்து ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, நான் ஹெல்த்துக்கு எடுத்துக்கிறேன், அப்புறம் வந்து பியூட்டி ப்ராடக்ட் இருக்குது, கிச்சன் ஹோம் கேர் இருக்குது. அந் அப்போ வந்து உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் இது வந்து ஒரு நார்மல் எல்லார் வீட்லேயும் ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு பேஸ்ட்டு அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் எடுத்துருக்கேன். இது இல்லாமல் இன்னும் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் எது வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எல்லாம் வாங்கிக்கிறேன் போது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த மாதமே ஒரு ஆயிரம் ரூபாய் வேலெட் கொடுப்பாங்க. அதை நீங்கள் மறு மாதம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த மூணையும் சேர்த்து வச்சு மந்த்லி மந்த்லி ஒரு மூணு மாதம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது நான்காவது மாதம் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ ப்ராடக்ட்டு ப்ளஸ் வந்து இந்த மூணு மாதமும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வேலெட்டில் கொடுக்குறதோட சேர்த்து உங்களுக்கு மூவாயிரம். அப்போ நாலாவது மாதம் உங்களுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட்டு எட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். ப்ளஸ் இது வந்து நான் செல்ஃபாக, அதாவது என்னோட வீட்டு தேவைக்குன்னு நான் வாங்கும்போதே உங்களுக்கு இவ்வளோ லாபம். ஸோ அப்போ உங்களுக்கு இதில் ஒரு எவ்வளோ கிடைக்குது, ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் கிடைக்குது. முப்பது ரூபா பேசல, அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்டேஜ் லாபம் உங்களுக்கு கிடைக்குது. சரியா? இப்போ எனக்கு வந்து ஓகே ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, நான் செல்ஃபாக மட்டும் இல்லை, எனக்கு வந்து நான் வந்து எனக்கு ஒரு வருமானம் வேணும், அதுக்காக தான் நான் இந்த கம்பெனிக்கு நான் சேர்றேன். எனக்கு வீட்டிலேருந்தே ஒரு வருமானத்துக்கான வாய்ப்பு. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு எனக்கு இந்த வருமானம் பத்தலை, இன்னும் ஒரு அடிஷ்னலாக ஒரு வருமானம் வந்தால் நல்லாயிருக்கும். பட் அதுக்கு வந்து டைமிங் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் ஒதுக்குனா போதும். ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இதில் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாகவும் நமக்கு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு. வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் வீட்டை விட்டு வெளில போக முடியலன்றவங்க உங்கள் வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாங்கிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் நம்ம எப்படினாலும் பேசுவோம் இல்லையா, அவங்க கிட்ட இந்த வாய்ப்பை சொன்னால் போதும். இங்கே அதிகமாக இல்லை, ரெண்டே ரெண்டு ரெஃபரன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ இங்கே ரெண்டு ரெஃபரன்ஸ் கொடுக்கறது மூலமாக நமக்கு என்ன கிடைக்குது? இப்போ இது நீங்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணிட்டு நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு டு மூணு ரூபா மினிமம் ஒரு ரெண்டு ரூபா கணக்கு வச்சா கூட இங்கிட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் இங்கிட்ட ஒரு ஆறாயிரம் ரூபாய் பிஸ்னஸ் நடக்கும்போது உங்களோட இன்கம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த இன்கம் வந்து செல்ஃபாக ஒரே ஆள் பண்ணணும்ல, நம்ம டீம் பிஸ்னஸ் தான். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் வாரம், ரெண்டாவது வாரம் நாலு பேர் ஆவாங்க, மூணாவது வாரம் எட்டு பேர் ஆகும்போது இது உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். அப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிட்டு இந்த முந்நூறுரூவா இன்கம் நீங்கள் இதில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஸ்டார்ட் ஆகுறீங்க. ஸோ அதனால தான் இதுக்கு பேர் ஸ்டார்ட் அப் போனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கான சார்ட்டு இருக்குது, பட் அதை பற்றி உங்களுக்கு தெரியாது இல்லையா? இதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, மூணு மாதம் வாங்கினா நாலாவது மாதம் ஃப்ரீ இந்த இருக்குது, ப்ரௌச்சரில் இருக்கும். இது வந்து மூவாயிரம் பிவி மூவாயிரம் பிவி அப்படின்றது வந்து start up bonus, travel fund, car fund, house ஃபண்டுன்றது star போனஸ்ன்னு வரும், life style bonus, leadership bonus அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் நான் இதை வந்து உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துறேன். இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் ஆறாயிரம் பிவி, சாரி மூவாயிரம் பிவி மூவாயிரம் பிவி, அதாவது அப்புறம் அதில் வந்து நமக்கு முந்நூறுரூபா கிடைக்கும். ஸோ முந்நூறுபானு இது மாதிரி நம்ம ஒரு இரநூறு மெம்பர்ஸ் நம்ம கீழே ஒரு இரநூறு பேர் வந்து இரநூறுல கூடயே வரும். கூட வரும்போது நமக்கு கீழே இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்பு போகும். பட்டு நமக்கு ஒரு இரநூறு மெம்பர்ஸ் வரலையும் நம்ம சம்பாதிக்க வைக்கும்போது முந்நூறுரூபா அப்படின்னு கமிஷன் கொடுத்து அறுபதாயிரம் ரூபாய் நமக்கு மந்த்லி இன்கம் தராங்க. ட்ராவல் ஃபண்டு, நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் ஃபண்டு ஒருத்தரை உருவாக்கும் போது ஒரு பாயிண்ட்டுக்கு ஐநூறுரூபான்னு விதம் நீங்கள் முந்நூற்றம்பது பேரை நீங்கள் ட்ராவல் ஃபண்ட் அச்சீவராக நீங்கள் மாற்றினீங்கன்னா அதுக்கு ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய் இன்கம். கார் ஃபண்ட் அச்சீவராக நீங்கள் கார் ஃபண்ட் அச்சீவர்ஸ்க்கு ஒரு பாயிண்ட்டுக்கு ஆயிரம் ரூபாய், நீங்கள் அதில் இரநூறு பேர் கார் ஃபண்ட் அச்சீவராக மாற்றுனீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் இன்கம். ஸ்டார் போனஸ், அதாவது ஹவுஸ் ஃபண்ட் அச்சீவராக நீங்கள் ஒரு ஒரு ஒருத்தரை உருவாக்குனீங்கன்னா அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் இன்கம் ப்ளஸ் வந்து அது ஒரு இரநூத்தம்பது பேருக்கு வரலையும் தராங்க. லைஃப் ஸ்டைல் இன்கம் சொல்லிட்டு ரெண்டு லட்சம் பிவி ரெண்டு லட்சம் பிவி நடக்கும்போது ஒரு பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூபான்னு தராங்க. டோட்டல் உங்களுக்கு பத்து லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா இதில் கிடைக்கும். பட் இப்போது நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்சில் தானே இருக்கோம், நம்ம இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு எமர்ஜென்சி, எனக்கு பத்து லட்சம்லாம் வேணாம், இருபது லட்சம் வேணாம், இன்னைக்கு என்னோட அவசரத்துக்கு என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எனக்கு ஒரு வருமான வாய்ப்பை சொல்லுங்க. அதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பக்கமும் இந்த பக்கம் நம்ம லெஃப்ட் ரைட்டில் வந்து ஒரு ரெண்டு பேரை கொடுத்து அவங்களுக்கு பிஸ்னஸ் வாய்ப்பை புரிய வச்சு அவங்க ரொம்ப இல்லை ஒரு பத்து பேரை நீங்கள் சம்பாதிக்க வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் இன்கம். ட்ராவல் ஃபண்ட் அச்சீவரை ஒரு பத்து பேரை உருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் இன்கம். இது உங்களுக்கு ஸ்டார்டிங்கில். அப்போ ஏதோ ஒரு மளிகை கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால எதுவும் மாறுமா? இல்லை ஏதோ ஒரு கடைக்கு போகிறப்ப நான் அந்த கடைக்கு போகிறேன், இந்த கடை கடைக்கு வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போவதன் மூலமாக உங்களுக்கு எதுவும் வருமான வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லை. அப்போ இங்கே நீங்கள் ஒருத்தரை கூப்பிடும் போதே உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்க வாங்கினா நாலாவது மாதம் ஃப்ரீ ப்ராடக்ட் கிடைக்குது, ப்ராடக்ட்ஸ் அதிகமாக இருக்குது, ரெண்டு மெம்பர்ஸ் ரெஃபர்ஸ் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு இன்கம் வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இது வந்து ஒரு அச்சீவர்ஸாக நீங்கள் மாற்றுறீங்க, ஒருத்தரை சம்பாதிக்க வச்சு நம்ம சம்பாதிக்க போகிறோம். ஸோ அதனால இது எவ்வளோ பெனிஃபிட். அப்போ ட்ராவல் ஃபண்ட் அச்சீவர்ஸாக நீங்கள் உருவாக்க ஒரு பத்து பேர் உருவாக்கும் போது உங்களுக்கு ஒரு ஐயாயிரம், கார் ஃபண்ட் அச்சீவர்ஸாக உருவாக்கும் போது ஒரு பத்தாயிரம். இந்த மூணு லைனை நீங்கள் தொடும்போதே உங்களுக்கு டோட்டலாக ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் இன்கம் வந்துருச்சு. நாலாவது ஹவுஸ் ஃபண்ட் அச்சீவர்ஸாக நீங்கள் உருவாக்கும் போது உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் டோட்டல். இந்த மூணையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட இன்கம் நாற்பத்தி மூணாயிரம். ஸோ இதுக்கு ரொம்ப நாள் இல்லை, இந்த மூணையும் உருவாக்க மூணு மாதம் டைம் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த டைம் எடுத்துக்கிட்டால் நமக்கு என்ன ப கிடைக்கும்? ஸோ அதில் வந்து நீங்கள் மூணு மாதம், அதாவது நாங்கள் போட்டிருக்கோம் தொண்ணூறு நாள் பிளான். இந்த தொண்ணூறு நாள் பிளானில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டு ரெஃபரன்ஸை கொடுத்து அவங்களையும் நீங்கள் அதே இது பிளானை கொடுத்து அவங்களுக்கு நீங்கள் இந்த வாரம் நீங்கள் பண்ண அதே ரெண்டு ரெஃபரன்ஸை அவங்களும் ரெண்டு ரெஃபரன்ஸ் கொடுக்க போகிறீங்க. செகண்ட் வீக் தேர்ட் வீக் அவங்க அவங்களுக்கு கீழே ரெண்டு பேர் அப்படியே கொடுத்துட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு வர்றது மூலமாக கரெக்டாக நாங்கள் சொல்கிறபடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் ஒவ்வொருத்தரும் ரெண்டு பேரை தான் மெயின்டைன் பண்ண போகிறீங்க. அதிகமான மெம்பர்ஸை மெயின்டைன் பண்ணல. நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் தான் ஃபாலோ பண்ண போகிறீங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரை ஃபாலோ பண்ண போகிறாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருப்பாங்க. ஸோ இதன் மூலமாக மூணாவது மாதம் உங்களுக்கு நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் இன்கம் கிடைக்கும். இன்னொரு விஷயம், இது நான் சாரி நீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கீழே நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு கீழே இப்போ வந்து எனக்கு வந்து ரெண்டு பேர் இல்லை, எனக்கு வந்து ஒரு டென் மெம்பர்ஸ் தெரியும், அதாவது பத்து பேர் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாங்கள் என்ன பண்ணுறது, இங்கே ரெண்டு தானே, அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கும் கம்பெனி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேர் இங்கே த ரெண்டு ஜாயினிங் கொடுத்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு கீழே இப்போ நான் நான் இருக்கேன், எனக்கு கீழே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தரை தேர்டாக கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ப்ளஸ் உங்களோட இன்கமும் போட்டிருக்காங்க. அதுக்கு என்னென்னா உங்களுக்கு ஸ்பான்சர் கம்பெனி மூலமாக நீங்கள் தான் டைரக்ட் ஸ்பான்சர், பிளேஸ்மெண்ட் ஐடி என்னோடதுன்னு சொல்லி கம்பெனி மூலமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தான் கம்பெனிக்கு இத்தனை மெம்பர்ஸ் கொடுத்துருக்கீங்க. இது மாதிரி நீங்கள் ஒன்று இல்லை பத்து இல்லை நூறு மெம்பர்ஸ் வரலையும் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது உங்களுக்கு எவ்வளோ டெபாசிட், உங்களுக்கு எவ்வளோ தெரியும், நீங்கள் சொன்னால் எவ்வளோ பேர் கேட்க போகிறாங்களோ அவ்வளோ பேர் வரலையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ அப்போ இதுக்கு கீழே ஒரு நூறு பத்து பேர் போயிட்டாங்க, அப்போ அப்போ என்ன பண்ணுறது, பதினோரா தான் நீங்கள் டைரக்ட் ரெஃபரன்ஸ் கொடுத்தாலும் அவங்க தான். அப்போ அந்த பதினோரு பேருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. எப்படின்னா இங்கே நீங்கள் கொடுக்கும்போது இங்கே ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேருக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் நீங்கள் நீங்களும் சம்பாதிக்க போகிறீங்க. இந்த பத்து பேரையும் அரவணைச்சு தான் நம்ம போக போகிறோம். இந்த பத்து பேருக்கும் நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி தான் இழுத்துட்டு போகிறோம். யாரும் நம்மளை வந்தவங்கள கீழே விடலை. ஸோ அப்போ இங்கே என்ன ஒரு மிகப்பெரிய அருமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரையும் நம்ம வந்து நம்மளை நம்பி வந்தவங்கள அணைச்சு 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 கொண்டு போகிறோம். ஸோ அதே மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் மட்டும் தான் நம்ம சப்போர்ட் பண்ணுவோமா, அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம அந்த பக்கமும் உங்களுக்கு கீழே யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்தா அவங்களையும் தூக்கி விடலாம். எந்த எந்த இடத்துல வீக்காக இருக்கோ, எந்த இடத்துல யாரால முடியுதோ அவங்களுக்கு நீங்கள் உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி தூக்கி கொண்டு போகலாம். ஸோ அப்போ அப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால கம்பெனி அதுக்கும் ஒரு வருமானம் கொடுத்துருக்காங்க.
எப்படின்னா நீங்கள் நூறு இல்லை ஆயிரம் மெம்பர்ஸ் கூட கொடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் வந்து இந்த நூறு பேரும் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது உங்களுக்கு எண்பது ரூபா கமிஷன் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அவங்க ஒரு எண்பது பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தர்லேருந்து எட்நூறுபா, ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தர்லேருந்து எட்டாயிரம் ரூபாய், அப்போ கனெக்ட் பண்ணிக்கோங்க எண்பதாயிரம் ரூபாய். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு கீழே எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேரும் நீங்கள் எவ்வளோ எவ் தூரம் சம்பாதிக்க வைக்கிறீங்க, எவ்வளோ தூரம் அவங்கள சப்போர்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ தூரம் அவங்கள தூக்கி தூக்கி விட்றீங்களோ அவ்வளோ தூரம் நீங்களும் சம்பாதிக்கலாம், அவங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இது நமக்கு இப்போ தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ரீச் ஆகிட்டு இருக்குது. இதில் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா நமக்கு கிடைச்ச leader very very great leaders நமக்கு கிடைச்சிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா எனக்கு இதுக்கு முன்னாடி நான் இருந்த நெட்ஒர்க்கில் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பு எல்லாம் இல்லை, கம்பெனி மூலமாக தான் கிடைக்கும். ஆனால் இங்கே கம்பெனி மட்டும் இல்லை, லீடர்ஸ் மூலமாகவே நிறையா வாய்ப்புகள் கிடைக்குது. ஸோ ஒவ்வொரு மந்த்தும் அவர் ஒவ்வொரு ஆஃபர் கொடுத்துட்ருக்காரு. போன month headphone, tab, smart watch offer கொடுத்தாங்க. இந்த மந்த்து என்னன்னா ஆயிரம் பிவி ப்ளஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறு பிவி, அதில் வந்து நான் குலுக்கர் முறையில் ப்ரைஸ் எடுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு first prize T V, second prize வந்து வாஷிங் மிஷின், தேர்ட் ப்ரைஸ் வந்து மிக்சி, ஃபோர்த் வந்து வாட்டர் ஹீட்டர் லிட்டர்ஸ், நம்ம சின்ன ஜக் மாதிரி இருக்கலாம் அந்த இது. ஸோ அவர் ஒவ்வொரு மந்த்தும் நம்ம டீமை வளர்க்குறதுக்காக நிறையா ஊக்குவிக்கிறாங்க. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்மளை ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துக்கு சுற்றுலா பயணம் அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ நான் வந்து சேர்ந்து ஒன் மந்த் தான் ஆகுது. இப்போ நான் கார் ஃபண்ட் அச்சீவராக வந்திருக்கேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் என் நாங்கள் வந்து என்னோட டீமில் எட்டு பேர் வந்து கோவா போகிறோம். என்னை கீழே வந்து நான் மட்டும் இல்லாமல் ஒரு ஆறு லீடர்ஸை நான் உருவாக்கி அந்த ஆறு பேரோட சேர்த்து கோவா அச்சீவர்ஸாக நாங்கள் போகிறோம். ஸோ ஒரு நான் என்ன சொல்றது, பிஸ்னஸும் கொடு பிஸ்னஸ் வாய்ப்பும் கொடுத்து, ஒரு என்ஜாய்மெண்ட்டும் கொடுத்து, ஒரு சுற்றுலாவும் கொடுத்து, கிஃப்ட்டும் கொடுத்து இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்க ராஜேஷ் ரஞ்சித் சாருக்கும் ராஜேஷ் சாருக்கும் நான் மிக இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு பிஸ்னஸையும் கொடுத்து இப்படி ஒரு லீடரை கொடுத்த கடவுளுக்கும் மிக மிக நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ இதே வாய்ப்பு உங்களுக்கு தான். இன்னைக்கு நாம் வந்து ஒரு ஆறு பேரை அச்சீவ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதும் இல்லாமல் எட்டு பேராக போகிறோம். ஸோ எங்கள் ஃபேமிலி, என் ஹஸ்பண்டும் இதில் இருக்காரு. ஸோ அதோட சேர்த்து எட்டு பேர். அதாவது நாங்கள் டோட்டல் ஆறு பேருன்றது இல்லாமல் இன்னமும் அதாவது இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் நெக்ஸ்ட்டு சுற்றுலா பயணத்தில் நீங்கள் எல்லாரும் ஜாயின் ஆகி நீங்களும் ஒரு அச்சீவர்ஸாக வந்து நீங்களும் ஒரு இன்கம் சம்பாரிச்சு நீங்களும் ஒரு நல்ல லைஃப் ஸ்டைலில் அனுபவிக்கணும். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் ஒரு இடத்துக்கு போகணும்னா ஆயிரம் யோசனை யோசிக்கிறோம். என்ன நான் இங்கேருந்து போகிற ட்ராவல் நம்ம யோசி செலவு பண்ணிட்டாலும் அங்கே ஸ்டே பண்ணுறதும் அங்கே வந்து ஃபுட்டுக்கு பண்ணுற செலவையும் யோசிச்சுட்டு பயந்துட்டே ஒவ்வொருத்தரும் வீட்டை விட்டு நகலை யோசிக்கிறோம். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து சம்பாரிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு விலைவாசி அப்படி போய்கிட்டு இருக்கு. இதில் இன்னொன்று விஷயம் என்னன்னா கவர்மெண்ட் ஜாப் கூட பென்ஷன் பண்ண கிடையாது. இங்கே வந்து ஒரு பாயிண்ட்டை நம்ம முடிக்கிறோம், கம்பெனி வந்து ஒரு அதெல்லாம் நீங்கள் உள்ளே வந்து தெரிஞ்சுக்கோங்க. பாயிண்ட்ஸை முடிக்கும் போது அந்த பாயிண்ட்ஸை முடிச்சதுக்கப்புறம் நமக்கு அது கீழே பிஸ்னஸ் நடந்தால் நடக்காட்டினாலும் ஒரு முப்பது டு நாற்பதாயிரம் ரூபாய் இன்கம் தராங்க. ஸோ அந்த அப்படி ஒரு விஷயத்த நம்ம ஒரு மூணு இல்லை அஞ்சு வருஷம் கூட நம்ம ட்ரை பண்ணி முடிச்சுட்டு போனோம்னா கூட நமக்கு லைஃப் ஃபுல்லாக நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை. இன்னும் யூத்து இருபது வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் இன்னும் உழைக்க தெம்பு இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயிட்டோம் அப்படின்னா நம்ம அங்கிட்டு ஒரு பத்து வருஷமோ ஒரு பதினஞ்சு வருஷமோ தான் ஓட முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஓடணும்னு நினச்சாலும் ஓட முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு. பிள்ளைங்களை நம்ம படிக்க வைக்கிறோம். படிப்பை படிப்பை கொடுத்துட்டு அவங்களும் அதுக்கப்புறம் அதே வேலைக்கு தான் போவாங்க. இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சாலும் அது இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் மாதிரி தான். இதே இன்னைக்கு பத்தாயிரம்ன்றது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி மூவாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்திடலாம். இன்னைக்கு முப்பதாயிரம் ரூபா இருந்தால் தான் குடும்பம் நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. இதே தான் நம்ம பசங்களுக்கும் இன்னைக்கு நம்ம ப ஒரு முப்பதாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்துறோம்னா நாளைக்கு அவங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் ச இன்கம் வரணும். இன்னைக்கே படித்த படிப்புக்கெல்லாம் வேல்யூ இல்லாமல் இருக்காங்க. எல்லாருமே நம்ம தான் படிக்கலாம், நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சோம் படிக்க வச்சோம்னா எல்லாரும் படிக்க வைக்கிறதுனால வேலையும் இல்லை. டெக்னாலஜி வளர்ந்துருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வாய்ப்பும் இல்லை, வேலை வாய்ப்பும் இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்கு ஒரு படிப்பை மட்டும் இல்லை, ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுத்து நமக்கு கீழே அவங்க நம்மளை நாமினியாக போட்டு நமக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்களோட வருமானத்தை இது பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பசங்க வந்து அவங்கவுங்களோட அவங்களையே பார்த்துக்க முடியுமான்னு தெரியாது. ஸோ இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வருமானம் பத்தாம அவங்க நம்மளை பார்த்துக்கல அப்படின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்களை குறை சொல்றதை காட்டிலும் நம்ம அவங்களுக்கு என்ன கொடுத்தோம், இப்போ படிப்புக்கு செலவு பண்ற நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்டை வாங்கிக்கிட்டு நமக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை ரெஃபர் பண்றது மூலமா நம்மளும் சம்பாதிக்கலாம், அவங்களையும் சம்பாதிக்க வைக்கலாம். அவங்க குழந்தைங்களும் நல்லா இருப்பாங்க, நம்மளும் நல்லா இருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் எல்லாரையும் டூர் என்ஜாய் பண்ண வைக்கலாம். ஸோ நம்ம பசங்க.